ஜோதிடர்களுக்கு தான் இந்த ஆறு எட்டு பன்னெண்டு வந்து அதிகமாக ஆக்டிவேட் ஆகும். இதெல்லாம் ஒரு பெரிய ரகசியமான விஷயங்கள் தான்.
ம். நிச்சயமாக.
என்னுடைய குரு எனக்கு சொல்லிக் கொடுத்தது, நான் என்னுடைய அனுபவத்தில் நான் பார்க்குறத வச்சு சொல்கிறேன். பொதுவாக இந்த பன்னிரெண்டாம் இடங்களில் பாவக்கிரகங்களை விட சுபக்கிரகங்கள் இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
பாவக்கிரகங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம சுபாவத்தால் பாவக்கிரகங்கள் சூரியன் அப்படின்னு ஒன்று எடுப்போம். அடுத்தது செவ்வாய். ஏன்னா இது ரெண்டும் நெருப்பு கிரகங்கள். பன்னிரெண்டாம் இடத்துல பாவக்கிரகங்கள் இருக்கும்போது கணவன் மனைவிக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த இணக்கம் வந்து கெட்டு போயிடுது. நிறைய பேருக்கு விவாகரத்தே நடக்குது. பன்னிரெண்டாம் இடத்துல சனி இருக்கிற நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்பின் அறிமுகம் இல்லாத இடத்துல தான் வாழ்க்கை துணையாக அமையும். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அது ரொம்ப கவனிக்கணும்.
ம்.
ஆமாம், அதே போல் வந்து தூங்கி தூங்கி விழுறான் இல்லையா, இதுக்கு காரணம் சனி தான். பன்னிரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறதுல ஒரு பெரிய ஸ்பெஷாலிட்டி இருக்குது. என்ன சொல்லுவாங்கன்னா, மறுஜென்மம் கிடையாது, இது வந்து முக்தி ஜாதகம் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லுவாங்க.
ம். ஆமாம். ஆமா, ஆமா.
மறுஜென்மம் இருக்கா இருக்காதா அப்படிங்கிறத வந்து நம்ம ப்ரூவ் பண்ணிலாம் சொல்ல முடியாது. காலாகாலமாக வரக்கூடிய ஒரு நம்பிக்கை. எல்லா மகிழ்ச்சிகளையும் ஆண்டு அனுபவித்து வாழுற ஒரு துறவியாகவும் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா எதுவும் வேணான்னு சொல்லிட்டு துறவி மாதிரி எல்லாத்தையும் விட்டு ஒதுங்குற துறவியாக இருக்கலாம். இதுதான் பன்னிரெண்டாம் இடத்துல நம்ம பாவக்கிரக லிஸ்ட்டை பார்த்துருக்குறோம்.
நிச்சயமா. ஓகே. Skandha Infinity நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிற சிறப்பு விருந்தினர் ஜோதிடத்துறையில இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேல அனுபவம் வாய்ந்தவர். நிறைய இவர் ஒரு பத்திரிகையாளர். அது மட்டும் இல்லை, ஜோதிடத்துறையில நிறைய ரிசர்ச் பண்ணி நிறைய பல்லாயிரக்கணக்கான ஜாதகங்கள் பார்த்து ஆய்வு பண்ணி பல பேருக்கு வழிகாட்டிட்டு வராரு. அவர் தான் நம்மளுடைய ஜோதிடர் திரு Rajendran அவர்கள். வணக்கம்.
வணக்கம்மா, Skandha Infinity நேயர்களுக்கு என்னோடய வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
நிச்சயமா சார், உங்களுடைய அனுபவம் அப்படிங்கிறது ரொம்ப பெருசு. ஏன்னா இருபத்தி அஞ்சு வருஷமா வந்து அந்த உங்களுடைய அந்த பத்திரிகை துறையும் விடாம அதே சமயத்துல வந்து ஜாதகத்தினுடைய அந்த ஆராய்ச்சி, அதுல உங்களுக்கான அந்த பிடித்தம், ஆர்வம், பல்லாயிரக்கணக்கான ஜாதகம் பார்த்துருக்கீங்க, நிறைய பரிகார முறைகளும் சொல்லியிருக்கீங்க, நிறைய பேர் வாழ்க்கையில வந்து மாற்றங்கள் சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி மாற்ற முடியாதுன்னா மாற்ற முடியாதுங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வெளிப்படையா நிறைய இடத்துல சொல்றீங்க. இன்னைக்கு நம்ம நேயர்களுக்கு ஜோதிட விதமான பதிவுகள் தான் நம்ம வந்து கொடுத்துட்டு வரோம். ஒரு ஜாதக கட்டத்துல பன்னிரெண்டாம் ஸ்தானம் அப்படிங்கிறத மறைவு ஸ்தானம் அப்படிங்கிறாங்க. அதாவது அந்த இடத்துல ஒரு கிரகம் இருந்தால் அதனால நமக்கு எந்த பயனும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு நிறைய பதிவுகள் மக்கள் பார்த்துட்டு வராங்க. பலவிதமான ஜோதிடர்கள் பேசுறாங்க. ஆனா உங்க அனுபவம்ன்றது தனி. இப்போ ஒரு ஜாதகத்துல என்ன லக்னமா வேணாலும் இருக்கட்டும், பன்னிரெண்டாம் இடத்துல நவ கிரகங்கள் நம்ம தனித்து நிக்க போற விஷயத்தை பத்தி தான் பேச போறோம். சூரியன்லேருந்து ஆரம்பிச்சுக்கலாம். முதல்ல பன்னிரெண்டாம் இடத்துல சூரியன் தனித்து இருக்கு அப்படின்னா லைஃப்ல அவங்களுக்கு என்னெல்லாம் கிடைக்கும், என்ன கிடைக்காது?
முதல்ல வந்து நம்ம ஒரு விஷயத்தை நான் தெளிவு பண்ணிடுறேன். ஜோதிடத்தை வந்து நான் ப்ரொஃபஷனலாக எடுக்கிறது இல்லை, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதுக்கு முன்னாடியே நீங்கள் வேறு சேனல்லாம் என்னை இன்டர்வியூ பண்ணியிருக்கீங்க. அனுபவங்கிறது வந்து எனக்கு ஜோதிடத்தில் பத்து பதினஞ்சு வருடம் தான்.
நான் ஜோதிடர் ஒரு குருவோட பயணித்த வருடங்கள் இருக்குல்ல, அதுதான் இருபத்தஞ்சி வருடம் அதுதான். பட் என்னென்னா, ஒரு நல்ல குருவோட அனுபவிக்கக்கூடிய, அவரோட பயணிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து எனக்கு இயற்கை கொடுத்துச்சு. குருவிலே நல்ல குரு. ஏன் நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, குருவுக்குரிய அத்தனை தகுதியும் அவருக்கு இருக்கும். பணத்துக்காக எப்போதுமே தன்னுடைய நோக்கத்தையோ தன்னுடைய எதையோ மாற்றிக்காத ஒரு குரு நெல்லை வசந்தன் ஐயாவோட இருபத்தஞ்சி வருடம் அவருடைய அன்பு தம்பியாக பயணிச்சு தான். ஒன்று, எப்போதுமே ஒரு விஷயத்தை அவர் சொல்லுவார், இங்கே உன்னுடைய தொழிலில் நீ சாதிச்சாதான் நான் சந்தோஷப்படுவோம். உன் ஜாதகப்படி உனக்கு ஜோதிடமும் வரும், நீ பெரிய ஜோதிடா வருவ. ஆனால் ஜோதிடத்தை வந்து நீங்கள் தொழிலாக எடுப்பீங்களா என்னங்கிறத நான் உறுதியாக சொல்லலை, நானும் விரும்பலை. ஜோதிடத்தை ஆராய்ச்சி மட்டும் பண்ணுங்கள், உங்களுக்கு கொடுக்க வேண்டியதை கிரகங்கள் தன்னால் கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னார். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நான் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தாம் வருஷத்துக்கு முன்னாடியே வந்து பார்க்குற அளவுக்கு தயாராகிட்டேன். அவரே சொன்னார், உலகத்தில் எங்கே போனாலும் நீங்கள் ஜாதகம் பார்க்கலாம், பிரபலமாக இருக்கிறவங்களோட நீங்கள் நல்லா பார்ப்பீங்கன்னு ஒரு விஷயத்தை மட்டும் சொன்னார். பட் நான் அதை தொழிலாக எடுக்கலை. அவருடைய மறைவுக்கு பிறகு தான் வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா அவருடைய பேரை சொல்லிவிட்டு நிறைய தவறான தகவல்கள்லாம் நிறைய வர ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் நான் வந்து அதை சொல்லணும்னு நினச்சேன். அதுக்கு உங்களை மாதிரி சில சேனல்களும் எனக்கு கைட் பண்ணுது. அடுத்து என்னோடய சேனல் ஆரம்பித்த பிறகும் பார்த்தீங்கன்னா நான் இன்னும் கொஞ்சம் உறுதியாக நிறைய விஷயங்களை சொல்ல ஆரம்பித்தேன். முதன் முதல்ல என்னுடைய குருவுக்கு நன்றி சொல்லிவிட்டு, நெல்லைவசந்தன் ஐயாவுக்கு நன்றியை சொல்லிவிட்டு உங்களுக்கு ஆரம்பிக்கிறேன். ஏன்னா நீங்களும் பல சேனல்களில் ஒர்க் பண்ணியிருக்கீங்க. இன்றைக்கி நீங்கள் சொந்தமாக அந்த சேனலை தொடங்கி இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் கடவுளுடைய அருள், இயற்கையோட அருளால் தொடங்கியிருக்கீங்க. அதுக்கும் ஒரு வாழ்த்துக்கள். உங்களை நம்பி நிறைய இப்போதைக்கு நிறைய ஃபாலோயர்ஸ் பின்தொடர்வார்கள்ல, அவர்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டணும் இல்லையா? அந்த நல்ல நோக்கத்தோடு இருக்கிறதுக்காக என்னோடய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இப்போ நான் அந்த கேள்விக்கு பதில் சொல்கிறேன். இப்போ பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான இடம்.
ம்
இப்போது ஒருத்தர் ஒரு மனிதன் வந்து தூங்காமல் இருந்தான்னா மறுநாள் எப்படி இருக்க முடியும்?
ரொம்ப டயர்டா இருப்பாங்க, அவங்களால எதுவுமே பண்ண முடியாது பண்ண முடியாது.
டயர்டாக இருப்பாங்கல்ல, அவங்களால எதுவுமே பண்ண முடியாது. அப்போ தூக்கம்ங்கிறது ஒரு மனிதர்களுக்கு ரொம்ப முக்கியம் இல்லையா? அப்போ பன்னிரெண்டாம் இடம் எந்த அளவுக்கு முக்கியம்? ஒன்று, பன்னிரெண்டாம் இடத்துக்கு பேர் வந்து படுக்கை அறைன்னே ஒரு பேர் இருக்குது.
அயன சயன போகம்
அயன சயன போக சுகஸ்தானம் அப்படின்னு சொல்கிறோம். அயனம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பயணம். ஒருத்தவங்க வெளிநாடு போகிறாங்க, வெளியூர் போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பன்னிரெண்டாம் இடம் நல்லா இருந்தால் தான், பன்னிரெண்டாம் அதிபதி நல்ல நிலையில் இருந்தால் தான் வெளிநாடே போக முடியும். ஒன்று. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சயனம் அப்படின்னு சொல்கிறோம்ல, சயனம்ங்கிறது உறக்கம். அது சமஸ்கிருத, அது வடமொழி சொல்லு. சயனம்ங்கிறது உறக்கம். ஒரு மனிதன் உறங்காமல் இருந்தான்னா அவனுக்கு பைத்தியம் தான் பிடிக்கும். அப்போ பன்னிரெண்டாம் இடம் எவ்வளோ முக்கியம்.
ரொம்ப முக்கியம்.
அடுத்தது சுகம். தூங்குறதும் சாப்பிட்றதும் தான் வாழ்க்கையில் மிகப்பெரிய சுகம். இது ரெண்டுமே வந்து இல்லாமல் இருக்க முடியாது. அப்போ இது மட்டும் இல்லை, கழிவுகளை வெளியேற்றக்கூடிய ஒரு இடம் அப்படியும் நம்ம எடுக்கணும். இப்போ பன்னெண்டாம் இடங்கிறது டிஸ்பேச்சிங் செக்ஷன். அப்போ இது வந்து ஆறு எட்டு பன்னெண்டு பொதுவாக ஜோதிடத்தில் மறைவிடங்கள்பாங்க. அந்த ஆறு எட்டு பன்னிரெண்டு வேலை செய்யலைன்னா சிக்கலாயிடும்.
அப்போ பன்னிரெண்டாம் இடம்ங்கிறது பல விஷயங்கள். இப்போ மருத்துவமனையில் நீங்கள் தங்கி சிகிச்சை பெறுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது பன்னிரெண்டாம் இடம் தான். நீங்கள் வெளிநாட்டுக்கு போகிறீங்கன்னா அதுவும் பன்னிரெண்டாம் இடம் வலுவாக இருந்தால் தான் வெளிநாட்டுக்கு போக முடியும். அடுத்தது நல்லா தூங்குறது சாப்பிட்றதெல்லாம் ஒரு பக்கம் விடுங்க. கணவன் மனைவிக்குள்ள ஒரு இணக்கமான உறவு இருக்கணும்னா கூட அது படுக்கை அறையை சொல்கிறது இல்லையா, அதனால் அந்த இடமும் நல்லா இருக்கணும். ஸோ எல்லா பாவங்களும் நல்லா இருக்கும். இந்த ஆறு எட்டு பன்னெண்டை வந்து ஏன் மறைவிடங்கள் அப்படின்னு சொல்கிறது ஒரு விஷயத்த சொல்லணும். இப்போ இந்த ஆறு எட்டு பன்னிரெண்டுங்க பன்னிரெண்டாம் இடங்கள் வந்து தேவை, பட் அதிகமாக அது ஆக்டிவேட் ஆகிடக்கூடாது. உறக்கம் தேவை தான், அதுக்குன்னு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் தூங்கிட்டு இருந்தால் சோம்பேறி ஆகிடும்ல. ஆறாம் இடம்ங்கிறது ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி, அது ஒரு கடனை கொடுக்கறது தான். கடன் இல்லாமல் வாழ முடியுமா உங்களால்? நம்மளை நம்பி யார் கடன் கொடுப்பாங்க? ஒன்று. எட்டாம் இடம்ங்கிறது அதே மாதிரி, அதாவது ஆண் பெண் சங்கமத்தில் அந்த உறுப்புகளோட வலிமையை குறிக்கிறது. ஒருத்தர் ஒருத்தர் ஈடு கொடுக்கணும் இல்லையா, அப்படி இதெல்லாமே குறிக்கக்கூடியது, அது மர்ம உறுப்புகளை குறிக்கக்கூடியது.
நிச்சயமாக.
இதில் என்னன்னா இந்த போர்ஷன், இந்த ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடத்தோட போர்ஷனை வந்து பெரிய அளவுக்கு ஆக்டிவேட் ஆகிடக்கூடாது, நார்மலாக போகணும். அது என்ன சொல்கிறாங்கன்னா ஜோதிடர்களுக்கு தான் இந்த ஆறு எட்டு பன்னெண்டு வந்து அதிகமாக ஆக்டிவேட் ஆகும். இதெல்லாம் ஒரு பெரிய ரகசியமான விஷயங்கள் தான்.
ம். நிச்சயமாக.
என்னுடைய குரு எனக்கு சொல்லிக் கொடுத்தது, நான் என்னுடைய அனுபவத்தில் நான் பார்க்குறத வச்சு சொல்கிறேன். ஜோதிடம்ங்கிறது ஒரு கன்சல்டேஷன், அப்படி தானே? என்னுடைய எதிரி வந்தால் கூட ஜோதிடத்தில் என்ன இருக்கோ அதை தான் நான் சொல்லணும். அவன் எவ்வளோ பணம் கொடுப்பான்னு பார்த்துட்டு நான் பலன் சொல்லக்கூடாது, ஒன்று. அதே போல் என்ன ஃபிக்ஸ் பண்ணுறவங்கிறது நம்மளோட விஷயம். இதை விட்டுட்டு ஜோதிடம் பார்க்க வர்றவங்கள்ட்ட நீங்கள் இந்த பூஜை பண்ணுங்கள், இந்த ஹோமம் பண்ணுங்கள், இந்த கருங்காலி மாலையை வாங்கி போடுங்க, இதெல்லாம் செஞ்சால் தான் நீங்கள் நல்லா இருக்க முடியும்னு சொல்லிட்டு இந்த கன்சல்டேஷன் சார்ஜை தாண்டி வசூல் பண்ணுறாங்கல்ல, பரிகாரங்கிற பேரில் மக்களை அச்சு இது பண்ணுறாங்கல்ல, சீட்டிங் பண்ணுறாங்கல்ல, இவங்களுக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடம் அதிகமாக ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சிடும். இதை சொல்லிவிட்டு, ஏன்னா இது முக்கியமான தகவல், பப்ளிக்கு போய் சேரணும்.
நிச்சயமாக.
உங்களுக்கு என்ன நடக்கணும்னு இருக்கோ அது நடக்கும். அதை கண்டுபிடிக்கிற ஸ்கேன் மாதிரி தான் ஒரு ஜோதிடரால் இருக்க முடியுமே தவிர அதை தாண்டி நம்ம மாற்றிலாம் அமைக்க முடியாது. கொஞ்சம் ஒன்றை வந்து ரெண்டாக்கலாம், பத்தை எட்டாக்கலாம், பன்னெண்டாக்கலாம், ஜீரோவோ ஒன்றாக்கிற முடியாதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு பணியாற்றணும். இப்போ பன்னிரெண்டாம் இடத்துக்கு வருவோம். இந்த பன்னிரெண்டாம் இடம் என்ன ஏதுங்கிற விஷயத்தை ஃபுல்லாக சொல்லிட்டோம். பொதுவாக இந்த பன்னிரெண்டாம் இடங்களில் பாவக்கிரகங்களை விட சுபக்கிரகங்கள் இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
பாவக்கிரகங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம சுபாவத்தால் பாவக்கிரகங்கள் சூரியன் அப்படின்னு ஒன்று எடுப்போம். அடுத்தது செவ்வாய். ஏன்னா இது ரெண்டும் நெருப்பு கிரகங்கள். சூரியன் அப்படிங்கிறத வந்து ஃப்ளேம், ஜுவாலைன்னு சொல்லுவோம்.
ஆமா, ஆமா.
செவ்வாய்ங்கிறது கனன்று கொண்டு இருக்கக்கூடிய அந்த நெருப்பு, கங்குன்னு சொல்லுவோம்.
ம், ம், ம்.
அடுத்தது பார்த்திங்கன்னா சனி. சனி நமக்கு எல்லாருக்குமே அதை சொல்லவே வேணாம், திட்டுறது கூட நம்ம சனிங்கிற பேரில் சொல்கிறோம். அது ஒரு பாவக்கிரகங்கிறத எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்தது ragu, அதுக்கு அடுத்தது கேது. இந்த பன்னிரெண்டாம் இடத்துல பாவக்கிரகங்களை விட சுபக்கிரகங்கள் தான் ரொம்ப நல்லது அப்படிங்கிறது ஒரு பொதுவான கணக்கு. ஆனால் அதுக்கும் சில விதிவிலக்குகள் இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடம் படுக்கை அறைன்னு சொல்கிறோம்ல, அந்த இடத்துல சூரியன் போய் உட்காந்ததுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம், ம்.
அது பார்த்திங்கன்னா பெட்ரூம் எப்படி இருந்தால் தூக்கம் வரும்? வேர்த்து விறுவிறுக்க இருந்தால் எப்படி இருக்கும்?
ஓகே. கண்டிப்பாக.
தூக்கம் வரவே வராதுல்ல.
நிம்மதி இருக்காது. ஆமா.
உசு உசு நம்ம பாட்டே விசிறிக்கிட்டே உட்காந்துருக்கணும்.
ஆமா.
வெயில் காலத்தில் ஏசி ஓடினா கூட வேர்க்குது இல்லை. அப்போ பன்னிரெண்டாம் இடத்துல வந்து சூரியன் இருந்தால் அவர்களை பொறுத்தவரை கணவன் மனைவிக்குள்ள ஒரு இணக்கமான உறவு இருக்கிறதுங்கிறது ஃபஸ்ட்டு கொஸ்டின்.
அடுத்தது நிம்மதியாக தூங்க முடியாது. இவங்களுக்கு பார்த்திங்கன்னா அனல் அடித்தா தான் தூக்கம் வரும். அனலாக இருக்கிற இடங்கள்ல அது மட்டும்தான் தூக்கம் வரும். கடுமையாக வெயில் அடிக்கக்கூடிய அந்த கடும் வெயில் பிரதேசங்கள் இருக்குல்ல, தமிழ்நாட்டிலே சில இடங்கள் வெயில் அதிகமாக இருக்கும். வேலூரை வந்து நாங்கள் செய்தி எழுதுகிறப்ப வெயிலூர்னு தான் சொல்லுவோம், கிண்டல் பண்ணுவோம். அது மாதிரி இந்த ஈரோடு பக்கத்தில் பவானி பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். இந்த மலையை ஒட்டின இடங்கள்ல அந்த வெப்பம் அதிகமாக இருக்கும்.
ஆமா, சூரிய வெப்பம் அதிகமா இருக்கும்.
இத்தனைக்கும் ஆறுகள் அங்கே இருந்தால் கூட. அப்போ அந்த இடத்துலலாம் கொண்டு போய் எவ்வளோ வெயில் இருந்தாலும் தாங்கிடுவாங்க அவங்க. ரொம்ப இந்த ஜிலு ஜில்லுன்னு கொடைக்கானல், ஊட்டி மாரி இடங்களில் கொண்டு போய் விட்டோம்னா அவங்களால இருக்க முடியாது, ஒத்துக்காது உடம்புக்கு. அப்போ பன்னிரெண்டாம் இடத்துல பாவக்கிரகங்கள் இருக்கும்போது கணவன் மனைவிக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த இணக்கம் வந்து கெட்டு போயிடுது. நிறைய பேருக்கு விவாகரத்தே நடக்குது. நிறைய பேருக்கு. அது மட்டுமே காரணம் இல்லை விவாகரத்துக்கு, அதுவும் ஒரு காரணம். கணவன் மனைவிக்குள்ள ஒரு இணக்கமான ரிலேஷன்ஷிப் இல்லாத போது அவங்களுக்குள்ள ஒரு பிரிவு எடுக்கிறது இயல்பு தானே. இது ஒன்று.
நிச்சயமாக.
அடுத்தது செவ்வாய் பாவக்கிரகத்தில் பார்க்கும்போது செவ்வாய் வந்து என்ன சொல்கிறோம்னா ஒன்று ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு இந்த மாதிரி இடங்கள்ல இருந்தாலே செவ்வாய் தோஷங்கிற ஒரு விஷயத்தை எடுத்து கொண்டு வந்துடுவோம்.
ம். தோஷம்னா சொல்லிடுறாங்க. ஆமா,
அப்போ செவ்வாய் வந்து ஆக்ரோஷத்தை குறிக்கிறது. அப்போ பன்னிரெண்டாம் இடத்துல அங்கே போய் உட்காந்தோம்னா படுக்கை அறையை அதுவும் டிஸ்டர்ப் பண்ணி விட்டுடும் இல்லையா?
கண்டிப்பாக.
அப்போ சூரியன் செவ்வாய் போன்ற பாவக்கிரகங்கள் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கா இல்லாமல் இருக்கிறது ரொம்ப நல்லதுங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா படுக்கை அறை அது வந்து அது மட்டுமே பார்க்கக்கூடாது. அயனம் சயனம் சுகம் இது மூணுமே இல்லாத ஒரு மனிதன் சாப்பிடாம ரெஸ்ட் எடுக்காமல் இல்லை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் பண்ணாமல் இருக்கவே முடியாது இல்லையா? அது மாதிரி இருந்ததுன்னா ஐடியல் சிலை தானே இருக்க முடியும். அப்போ அந்த இடத்துல இந்த பாவக்கிரகங்கள் இருந்ததுன்னா இந்த மூணு விஷயங்களையும் பாதிக்க வச்சிருதுன்னு சொல்கிறாங்க. அடுத்தது இன்னொரு பாவக்கிரகத்தை எடுப்போம். இப்போ பன்னிரெண்டாம் இடத்துல சனி இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ சனி இருந்தால் என்ன பண்ணுறதுன்னா பொதுவாக வந்து சனி வந்து இருக்கிற இடத்த டீஆக்டிவேட் பண்ணிடுவோம் அப்படின்னு படிக்கிறோமா, கேள்விப்பட்டிருப்போம் நம்ம ஆராய்ச்சிகளில்.
ம். ஆமா, ரொம்ப ஸ்லோவான கிரகம், மந்தன் இப்படியெல்லாம் சொல்றாங்க.
மந்தன் இருக்கிற இடத்த டீஆக்டிவேட் பண்ணிவிடும், பார்க்குற இடத்தையும் டீஆக்டிவேட் பண்ணிவிடும்.
டீஆக்டிவேட். ஆமா,
அப்போ பன்னிரெண்டாம் இடத்துல இந்த மூணுக்கும் பாதிப்பு வைக்குமோ வைக்காத?
நிச்சயமாக.
பன்னிரெண்டாம் இடத்துல சனி இருக்கிற நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்பின் அறிமுகம் இல்லாத இடத்துல தான் வாழ்க்கை துணையாக அமையும். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அது ரொம்ப கவனிக்கணும்.
ம்.
ஆமாம், அதே போல் வந்து தூங்கி தூங்கி விடுறான் இல்லையா, இதுக்கு காரணம் சனி தான். தூக்கம் வராமல் தவிக்கிறதுக்கு காரணமும் சனி தான். அப்போ பன்னிரெண்டாம் இடத்துல சனி இருந்தால் ஒன்று உட்கார்ந்த இடத்துல அப்படி பேசிட்டே இருக்கிறப்ப தூக்கி கொரட்டை சத்தம் கேட்குதுல்ல, அந்த மாதிரி தூங்குறவங்களும் இருப்பாங்க. ரெண்டு மூணு நாள் விட்டாலும் கண் எரியுது, உடம்பெல்லாம் படுத்து படுத்து பெரியது, ஆனால் தூக்கமே வர மாட்டேன்னு சொல்கிறாங்கல்ல, இதுவும் இருக்கும்.
தூக்கம் வரல.
அப்போ பன்னிரெண்டாம் இடத்துல சனி இருக்கிறதும் நல்ல வகையில் இல்லைங்கிறத முடிவு பண்ணிக்கலாம். அது பன்னிரெண்டாம் இடத்து சம்மந்தப்பட்ட அந்த காரகத்துவங்கள் இப்போ சொல்கிறோம்ல, வெளிநாடு, அப்புறம் வந்து படுக்கை அறை, இந்த மாதிரி சில விஷயங்களை கையை வச்சிரும். அதுதான் ஆராய்ச்சி கல்விக்கும் பன்னிரெண்டாம் இடம், அதையும் நம்ம எடுக்கணும். பிஹெச்டி பண்ணுறாங்கல்ல, அதுக்கும் அந்த இடம் ரொம்ப உபயோகமானது. அப்போ அந்த இடத்துல சனி இருந்தாலும் அந்த பாதிப்பை ஏற்படுத்திடும். அடுத்தது பன்னிரெண்டாம் இடத்தில் ragu இருந்தால் அப்படிங்கலாம். அதாவது பன்னிரெண்டாம் இடத்துல ragu ஒரு பாவக்கிரகமாக இருந்தால் கூட பன்னிரெண்டாம் இடத்துல ragu இருக்கிறது ஒரு சிறப்பு. எப்படின்னா ராகுனாலே பார்த்தீங்கன்னா நமக்கு முன்பின் அறிமுகம் இல்லாத ஒரு மொழியை பேசுகிற இடம்.
நம்ம மொழியை விட வேறு மொழி பேசுகிற இடம், நம்ம கலாச்சாரத்தை விட வேறு கலாச்சாரம், நம்ம பிறந்த மண் நம்மளோட கிளைமேட்டுக்கு சம்மந்தம் இல்லாத வேறு ஒரு கிளைமேட்டு, இதுதான் ragu வந்து நம்மளோட சம்மந்தப்படுது. அப்போ வெ மேக்சிமம் பன்னிரெண்டாம் இடத்துல ragu இருக்கக்கூடிய ஜாதகர்கள் நிறைய பேருக்கு வெளிநாட்டு யோகம் இயல்பாக அமைஞ்சிடுது. அதாவது ஒரு புது அட்மாஸ்பியர், நமக்கு அந்த மண்ணும் தெரியாது, மனிதர்களும் தெரியாது, மொழியும் தெரியாது, அந்த இடத்துக்கு போயிடுறோம்ல. இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடத்து ragu வந்து பெரிய அளவுக்கு கை கொடுக்குது. அப்போ அவங்க வந்து பன்னிரெண்டாம் இடத்துல ragu இருக்கிற பல பேர் வந்து வெளியூருக்கோ வெளிநாட்டுக்கோ அங்கே போய் ஓரளவு அவங்க ப்ரொமோட் ஆகுறாங்க. அப்போ அது ஓரளவு நல்லதாக எடுத்துக்கலாம்.
ஓகே. அது உள்ளூர்ல இருக்கிறத விட வெளிநாட்டுல இருந்தாதான் யோகம் அதிகமா இருக்கும்.
யோகம் அதிகமாக இருக்கும்.
ம்.
வெளிநாடு அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா வேறு மொழி அப்படின்னு எடுத்துடுறோம்.
ஆமாம், ஆமாம்.
அப்போ வேறு இனம், இப்போ நம்ம இந்தியாவுக்குள்ளே எங்கே போனால் கூட ஏதோ ஒரு வகையில் நம்ம இந்தியன்ஸ் அப்படின்னு ஒரு விஷயங்கள் இருக்கும்ல, ஒன்று அப்படி போயிடுவோம்.
ஆமா.
அவங்களுக்கு அந்த மொழி நமக்கு தெரியாது. சில நேரத்தில் இப்போ நம்ம கல்ஃபு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், அங்கே பேசுகிற மொழியே வேறு மொழி இல்லையா, அரபு மொழி பேசுவாங்க. வேறு ஸ்டேட்ஸ் அந்த மாதிரி இடங்கள் போகும்போது ஆங்கிலம் அந்த மாதிரி ஸ்பானிஷ்லாம் வருது இல்லையா. இதற்கெல்லாம் வந்து பன்னிரெண்டாம் இடத்து ragu வந்து உபயோகமாக இருப்பார். அடுத்தது பன்னிரெண்டாம் இடத்தில் கேது, இதுவும் ஒரு பாவ கிரகம் தான். பன்னிரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறது அவ்வளோ பெரிய சிறப்புன்னு சொல்ல முடியாது. பன்னிரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறதுல ஒரு பெரிய ஸ்பெஷாலிட்டி இருக்குது. என்ன சொல்லுவாங்கன்னா, மறுஜென்மம் கிடையாது, இது வந்து முக்தி ஜாதகம் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லுவாங்க.
ம். ஆமாம். ஆமா, ஆமா.
மறுஜென்மம் இருக்கா இருக்காதா அப்படிங்கிறத வந்து நம்ம ப்ரூவ் பண்ணிலாம் சொல்ல முடியாது. காலாகாலமாக வரக்கூடிய ஒரு நம்பிக்கை. இந்த பன்னிரெண்டாம் இடத்துல கேது இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க தேடாமலே எல்லாமே தன்னால் கிடைக்கும். கேது பொதுவாக பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறத நம்ம வந்து மறுஜென்மம் இல்லை முக்தி ஜாதகம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. இதில் வந்து முக்கியமான ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, பன்னிரெண்டாம் இடத்துல கேது உள்ள ஜாதகர்களுக்கு மிகப்பெரிய பண்டிதர்கள், அஞ்சாவது தலைமுறை சித்த வைத்திய சிகாமணி மாதிரி ஆறாவது தலைமுறை ஜோதிடர் பார்த்தால் கூட அவங்க பார்க்குற பலன்கள் வந்து தவறாக போயிடும்.
ம். ஆமா.
இவங்க சரியாக தான் சொல்லுவாங்க, அவங்கள வந்து நம்ம ஜட்ஜ் பண்ண முடியாது, நம்ம சொல்கிற பலன்கள் தவறாக போயிடுங்கிறது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. அடுத்தது வந்து இந்த மகிழ்ச்சிக்கு அவங்க என்னென்ன தேவையான்னு நினைக்கிறாங்களோ தேடுறதுக்கு முன்னாடியே நிறைய பேருக்கு கையில் கிடைச்சிரும். அப்படி இல்லைன்னா ரெண்டு ஆல்டர்னேட்டிவ் இருக்குது. எல்லாமே கிடைச்சா கூட எதுவுமே எனக்கு வேணான்னு சொல்லிட்டு ஒரு துறவி மாதிரி வாழ்க்கையை நடத்திட்டு போகிறவங்களும் இருக்காங்க. ஸோ அப்போ அவங்களுக்கு வந்து ஜாதகம் பார்க்குறதும் பெருசாக பலிக்காது. அவங்க என்ன திட்டமிடுறாங்கங்கிறது அவங்களுக்கு மட்டுமே தான் தெரியும். அது வந்து ரெண்டு விஷயத்துலாம் எல்லா மகிழ்ச்சிகளையும் ஆண்டு அனுபவித்து வாழுற ஒரு துறவியாகவும் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா எதுவும் வேணான்னு சொல்லிட்டு துறவி மாதிரி எல்லாத்தையும் விட்டு ஒதுங்குற துறவியாக இருக்கலாம். இதுதான் பன்னிரெண்டாம் இடத்துல நம்ம பாவக்கிரக லிஸ்ட்டை பார்த்துருந்துறோம்.
நிச்சயமா. கே
சூரியன் இருந்தால் என்ன, செவ்வாய் இருந்தால் என்ன, சனி இருந்தால் என்ன, ragu கேது இருந்தால் என்ன அப்படின்னு பார்த்துட்டோம்.
ragu கேது.
அப்போ ராகுங்கிறதுல ஓரளவுக்கு பலன், மற்ற விஷயங்களால் பெரிய பலன் இல்லைங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். இப்போ அடுத்தது வந்து சுபக்கிரகங்கள் இருந்தால் என்ன அப்படின்னு பார்க்கணும்.
ம். நிச்சயமாக.
இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். பன்னிரெண்டாம் இடம்ங்கிறது ரொம்ப சுபம் இருக்கிறது ரொம்ப நல்லது.
ம். ம்.
ஏன்னா உதாரணத்துக்கு பார்த்துக்கோங்க, சுபக்கிரக லிஸ்ட் அப்படின்னு பார்த்தோன்னு வச்சுக்கோங்க. வளர்பிறை சந்திரன், சந்திரனே ஓகே தான், தேய்பிறையாக இருந்தால் கொஞ்சம் பவர் குறைவுன்னு வச்சுக்கோங்க. அடுத்தது புதன், அதுக்கப்புறம் குரு, அதுக்கப்புறம் sukran, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சுபக்கிரகங்கள் லிஸ்ட்டில் தானே வருது. அப்போ பன்னிரெண்டாம் இடத்தில் சந்திரன் இருந்தால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய அது ஒரு நல்ல ஒரு விஷயம், சுபக்கிரகம் தானே. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன பிரச்சனை இருந்தால் கூட தூங்குற இடத்துல நிம்மதியாக தூங்கிடுவாங்க. அவங்களுக்கு அந்த தூக்கம் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்காது. அதே போல் மகிழ்ச்சியான விஷயங்கள், ஒரு இடத்துக்கு போகணுன்னு ஆசைப்பட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக போயிட்டு வந்துடுவாங்க. சந்திரன் தானே ரெண்டே கால் நாளில் ஒரு ராசிலேருந்து இன்னொரு இடத்துல மாறுறது. இந்த இடம் விட்டு இடம் பெயர்தல் இருக்குல்ல, அவங்க நினச்ச மாதிரி அவங்களுக்கு நடக்கும். இப்போ நமக்கெல்லாம்
அடிக்கடி இந்த வீடு மாத்துறது, ஆபீஸ் மாத்துறது, ஊரை மாத்துறது,
இல்லை, ஒரு ஊருக்கு போயிட்டு வரணும், ஒரு கோயிலுக்கு போயிட்டு வரணும், ஒரு புதிய ஊருக்கு போயிட்டு வரணும், டூரிஸ்ட் பிளேஸுக்கு போயிட்டு வரணும், அந்த ட்ரிப்பெல்லாம் இருக்குல்ல, அதை அவங்க ஈஸியாக எடுத்துக்குவாங்க. நீங்கள் அவங்கள உட்கார வைக்க முடியாது ஒரு இடத்துல, மூவ் ஆகிட்டே இருப்பாங்க. அதுதான் அவங்களுக்கு சந்தோஷமாகவும் இருக்கும், மகிழ்ச்சியாகவும் இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா அவங்க தூங்க அவங்க இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சிலு சிலுன்னு இருக்கிற இடம் வந்து அவங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
கோல்ட் ரீஜன்ஸ்.
நீரோடைகள் இருந்த சூழ்ந்த இடங்கள் மேக்சிமம் அவங்களுக்கு இயல்பாக அமையும். ஒரே ட்ரையாக இருந்தால் கூட பக்கத்தில் வந்து ட்ரைனேஜாவது ஓடிக்கிட்டு இருக்கும், தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். புதன் வந்து ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சதுன்னா மறைந்த புதன் நிறைந்த கல்வின்னு ஒரு பக்கம் சொல்லுவாங்க.
ம்.
அப்போ புதனை பொறுத்தவரையில் எந்த இடத்துலையும் மிகப்பெரிய பாதிப்பு கிடையாது.
ஓகே.
பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கும்போது வந்து நம்ம அந்த பெட்ரூமாக தான் அதை பார்க்கணும். அதை நீங்கள்.